வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. துன்மார்க்க கேதுவான வெறி கொள்ளாமல் தெய்வ பயத்தோடு என்றுமே. துன்மார்க்கர் கேதுவான வெறி கொள்ளாமல் தெய்வ பயத்தோடு என்றுமே. ஆவியினால் இன்றும் நிறைந்தே சங்கீத கீர்த்தனம் பாடு. ஆவியினால் என்றும் நிறைந்தே சங்கீத கீர்த்தனம் பாடு. நன்றியால் துதி பாடு, உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. சரீரம் ஆத்துமாவினாலும் சோர்ந்து போகும் வேளையிலெல்லாம், சரீரம் ஆத்துமாவினாலும் சோர்ந்து போகும் வேளையிலெல்லாம், துதி சத்தத்தால் உள்ளம் நிறைந்தால் தூயரின் பலன் கிடைக்கும். துதி சத்தத்தால் உள்ளம் நிறைந்தால் தூயரின் பலன் கிடைக்கும். நன்றியால் துதி பாடு, உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு.
Hello, hello.
Hello hello.
ஜெபம் பண்ண கடவோம்.
அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய ஆலயத்திலே எங்களுடைய பண்டிகை கொண்டாடும்படியாக சேகரமாக இணைந்து இசைந்து எங்களுடைய தோத்திர பண்டிகை கொண்டாட கர்த்தர் கிருபை செய்தீர். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இறுதி நாளிலும் உம்முடைய சமூகத்திலே திருச்சபையாராக நாங்கள் கூடி வந்து கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து உம்முடைய பரிசுத்த சாக்கிரமந்துகளை பெரும்படியாக நாங்கள் கடந்து வர கர்த்தர் கிருபை செய்தீர். நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் முழுதுமாக கர்த்தர் எங்களுக்கு பாராட்டின இரக்கங்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாக நீர் இரக்கம் பாராட்டினீர், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய ஆளுகையின் ஆவியானவர் எங்கள் மத்தியிலே கடந்து வருவதற்கு தடையாக உள்ள எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் செய்த எல்லா காரியங்களையும் மன்னித்து கழுவி பரிசுத்தப்படுத்தி இந்த ஆராதனைக்கு நீர் எங்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், ஏற்றுக்கொள்ளும். எங்கள் மத்தியிலே அசைவாடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக ஜனங்களை கர்த்தர் அழைத்து கொண்டு வருவீராக. எல்லாருடைய இருதயங்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் ஒருமுகப்படுத்தும். இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாய் அழைத்து வந்திருக்கிறதான அருமையான ஐயாவுக்காக ஜெபிக்கிறோம். ஐயாவை நீர் ஆசீர்வதியும். அவர்கள் மூலமாக நீர் இந்த திருச்சபைக்கும் எங்களுக்கும் வேண்டிய ஞான ஆகாரத்தை நீர் தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமீன்.
ஆமென்.
நாம் யாவரும் எழுந்து நின்று நம்முடைய கரங்களில் இருக்கிறதான தோத்திர பண்டிகை ஆராதனை முறைமை பாடல் புத்தகத்திலே 28வது பாடலை நாம் பாடலாம். எத்தனை நாவால் பாடுவேன், பாடல் எண் 28வது பாடலை நாம் பாடலாம். ஆராதனை முறைமை புத்தகம் வேண்டும் என்பவர்கள் வாங்கிக் கொள்ளுங்கள்.
எத்தனை நாவால் பாடுவேன் என் மீட்பர் துதியை, என் மீட்பர் துதியை, என் ஆண்டவர் என் ராஜனின் மேன்மை மகிமையை, மேன்மை மகிமையை, மேன்மை மகிமையை. பாவிக்கு உந்தன் நாமமோ ஆரோக்கியம் ஜீவனாம், ஆரோக்கியம் ஜீவனாம். பயமோ துக்கதுன்பமோ ஓட்டும் என் கீதமாம், ஓட்டும் என் கீதமாம். உமது சத்தம் கேட்குங்கால் மரித்தோர் ஜீவிப்பார், மரித்தோர் ஜீவிப்பார். புலம்பல் நீங்கும் பூரிப்பார். நிர்பாக்கியர் நம்புவார், நிர்பாக்கியர் நம்புவார், நிர்பாக்கியர் நம்புவார். உமையோ செவிடோர்களும் அந்தகர் உணரும், அந்தகர் உணரும். உம் மீட்பர் போற்றும் கேட்டிடும், நோக்கும் துதித்திடும், நோக்கும் துதித்திடும், நோக்கும் துதித்திடும். என் ஆண்டவா என் தெய்வமே, பூலோகம் எங்கனும், பூலோகம் எங்கனும் பிரஸ்தாபிக்கவும் நாமமே. பேரருள் ஈந்திடும், பேரருள் ஈந்திடும், பேரருள் ஈந்திடும். ஆமென்.
நின்றவாறே பிரார்த்தனை செய்வோமாக. எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனே, நாங்கள் தேவரிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணி அருள எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஆமென்.